அனைவருக்கும் வணக்கம். இது science with Anbu, medical student, University of Colombo என்ற இந்த Science with Anbu என்ற இந்த யூடியூப் சேனலில் நான் பௌதிகவியல் சம்மந்தமான வீடியோக்கள் அதிகமாக போடுவேன். அப்போ இந்த வீடியோக்கள் உங்களுக்கு அடிக்கடி வரணும்னு சொல்லி சொன்னால் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு இது உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குமெண்டா அவைக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள். சரி, இன்றைக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு நடந்த ஃபைனல் எக்ஸாமில் வந்திருக்கிற பத்தாவது எம்சிக்யூவை தான் பார்க்க போகிறோம். இது electricity என்ற பாடத்தை அடிப்படையாக வச்சு வந்திருக்கு. இதில் பார்த்தீங்களா நைன் வோல்ட் பேட்டரி இணைக்கப்பட்டிருக்கு. இதில் அதோட இப்படி ஆர் இப்படியான பெறுமதிகள் இருக்கிற தடைகள் இணைக்கப்பட்டிருக்கு இந்த மாதிரி. இதில் இந்த பேட்டரியிலேருந்து போகிற மின்னோட்டம் ஐன்றது தான் எங்களை காண சொல்லி அஞ்சு ஆன்சர்ஸ் தந்திருக்கு இந்த எம்சிக்யூவில். அப்போ இது பார்த்தீங்களா பத்தாவது கேள்வியாக முன்னுக்கு வந்திருக்கு. அப்போ இதில் உங்களுக்கு இந்த ஐடியா கிளிக் ஆக இல்லைன்னு சொல்லி சொன்னால் இந்த கேள்வியை நீங்கள் விட்டுட்டு மற்ற கேள்விகளை செய்துட்டு போகிறது தான் ஒரு நல்ல ஐடியா. ஏனெண்டா ஐம்பது கேள்வி ரெண்டு மணத்தியாலத்தில் செய்யணும் நீங்கள். அப்போ இப்படி ஒரு முன்னுக்கா வர ஒரு சின்ன ஒரு கேள்விக்கு நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிடலாது. ஃபுல்லாக எல்லா கேள்விகளும் செய்துட்டு திரும்ப டைம் இருந்துச்சுதுண்டா இந்த கேள்வியை வந்து பார்த்து பிறகு யோசிக்க சில நேரம் கிளிக் ஆகலாம். அப்போ இதில் நாங்கள் தியரி படி பெருசாக ஒன்றுமே இதில் யூஸ் பண்ண மாட்டோம். பேசிக்காக இதில் லாஜிக்காக இதை எப்படி ஈஸியாக செய்யலாம்ன்றதை தான் பார்க்க போகிறோம். அப்போ பாருங்க, இதில் ஆர் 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 என்று அஞ்சு ஆர் தடைகள் இருக்குது. ஆனால் இதில் என்ன பிரச்சனைன்னா இந்த குறுக்க ஒரு வெறும் கம்பியால் இணைச்சிருக்கு. இல்லாட்டி நாங்கள் இதை ஈஸியாக செய்துட்டு போகலாம். அதே மாதிரி அடுத்த லைன்லேயும் டூ ஆர் இங்கால ஆர் ஆர்ன்னு இருக்குது, இங்கால த்ரீ ஆர் இப்படி இருக்குது, ஃபோர் ஆர் ஆர். அப்போ இதில் எல்லாத்துலேயுமே இன்னும் ஒற்றுமை இருக்குது. ஃபைவ் ஆர் தடை தான் இப்படி தொடராக இணைக்கப்பட்டிருக்கு. இடையக்க இருக்கிற இந்த கம்பிகள் தான் எங்களுக்கு இந்த கணக்கை செய்ய விடாமல் குழப்புது என்ன. அப்போ இப்படி ஒரு ஐடியாவுக்கு வந்தீங்களண்டா இந்த இது இருக்கிறதால எங்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா இல்லையா? இது இல்லாட்டிக்கு எங்களுக்கு செய்ய தெரியும் ஈஸியாக. இது இருக்கிறதால இந்த மின் சுற்று ஏதாவது குழப்பப்படுகுதா இல்லையான்னு சொல்லி முதல் பார்க்கணும். டூ ஆர் டூ ஆர் இங்கால த்ரீ ஆர் த்ரீ ஆர் இருக்கு. ஆகவே இங்கால இதுக்குள்ளே இருக்கிற விகிதங்களுக்கும் தடைண்டு இந்த தடைன்ற விகிதங்களுக்கும் சமனண்டா இதுக்கு குறுக்கால மின்னோட்டம் ஓட இயலாதேன். இதில் விழுகிற அழுத்த வேறுபாடும் இதில் விழுகிற அழுத்த வேறுபாடும் சமனாக இருக்க போகுது. மொத்தம் ஃபைவ் ஆர், அதில் டூ ஆருக்கு இவ்வளவு விழும். இதுலேயும் மொத்தம் ஃபைவ் ஆர் தான், அதில் டூ ஆருக்கு இவ்வளவு விழா போகுது. ஆகவே இந்த ரெண்டு அழுத்தம் சமன், இதுக்கு மின்னோட்டம் ஓடாது. ஆகவே இந்த வெறுங்கம்பி இணைச்சிருக்கிறதால இந்த ரெண்டு புள்ளிக்கும் அழுத்தம் சமனாக போகுது. இது இருந்தா என்ன இல்லாட்டிக்கு என்ன, இதில் எங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை. ஏன்னா மின்னோட்டம் இதுக்கால ஓட போகிறது இல்லை. இந்த தடைகள் இப்படி இந்த பெறுமதிகளில் இப்படியான ஒரு அமைப்பில் இருக்கிறதால இது இணைச்சிருந்தாலும் மின்னோட்டம் ஓடாது. ஆகவே அதே மாதிரி தான் இங்கே பாருங்க, இதில் three R two R three R two R இந்த ரெண்டு செட்டையும் எடுத்தாலும் அப்படித்தான். ஆகவே இது இருந்தானே இல்லாட்டிக்கு என்ன எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இதுலேயும் த்ரீ ஆர் ஆறும் ஃபோர் ஆர் இங்கால இங்கால ஆர், இதுலேயும் ஃபோர் ஆரும் ஆறும் இருக்குது. ஆகவே இதுவும் எங்களுக்கு தேவையில்லை. வருங்கம்பிகள் இதுங்களை திசை திருப்புறதுக்காக ஒரு கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு தான் தந்திருக்கு. இப்போ எங்களுக்கு சிம்பிளாக இது செய்ய தெரியும். என்ன பாருங்க, ஃபைவ் ஆர் இதில் இருக்குது. தொடராக இருந்தால் கூட்டலாம். ஏன் ஆறுன்றது என்ன, தொடரில் இருந்தால் R one plus R two R three என்று கூட்டிக் கொண்டே போகிறது. அப்போ இவ்வளவு தடைக்கும் பதிலாக ஃபைவ் ஆர் என்று சொல்லி எழுதி கொள்ளலாம். இதுவும் அப்படித்தான், two R three four five five R என்று சொல்லி அடுத்த லைனில் இருக்குது. த்ரீ ஆர் டூ ஆரும் ஃபைவ் ஆர், இதுவும் ஃபோர் ஆரும் ஆறும் ஃபைவ் ஆர். அதாவது நாலு இதுலேயும் சமாந்தரமான இதில் ஐந்து ஆர் பெறுமதியான தடைகள் இருக்கிற மாதிரி யோசிச்சு கொள்ளலாம். அப்போ இந்த சர்க்கிட்டை ஈஸியாக கொஞ்சம் சுருக்கமாக கீறிக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சுற்றாகலும் சிம்பிளாக வந்துட்டு நாலு ஃபைவ் ஆர் பெறுமதியான தடைகள் சமாந்தரமாக இருக்குது. அப்போ இது என்னென்னு சுருக்கலாம். இப்போ தியரியின் படி எங்களுக்கு முதலே தெரியும், சமாந்தரமாக இருந்தால் அது இந்த விளையில் தடை ஒன் ஓவர் ஆர்ன்றது one over R one plus one over R two one over R three and இருக்குது. இதில் நீங்கள் போட்டு செய்தால் இந்த விட வரும். இதை நாங்கள் குயிக்காக செய்கிற எல்லாம் சமபெறுமதியுடைய தடைகள் ஃபைவ் ஆறுகள். ஆகவே எத்தனை இருக்குன்னு பார்த்தா ஃபைவ் ஆர் இருக்குது. எத்தனை தரம் இருக்குது? நாலு தரம் இருக்குது. இதுதான் இது இந்த விளைவுலாக வரப்போகுது. இதை நீங்கள் இதில் பிரதியிட்டு செய்தாலும் ஒன்றின் கீழ் ஆறுன்றது ஒன்றின் கீழ் ஃபைவ் ஆர் ப்ளஸ் ஒன்றின் கீழ் ஃபைவ் ஆர் என்று சொல்லி நாலு தரம் எழுத போகிறோம். பிறகு கூட்டி விட்டால் மேலே நாலு வரும், கீழே ஃபைவ் ஆர் ரெண்டு வரும். பிறகு இதை தலைகீழாக போகணும். ஆகவே ஃபைவ் ஆர் ஓவர் ஃபோர் ரெண்டு வரும். ஆகவே எம்சிக்யூவில் இப்படி எழுதி மினக்கிட தேவையில்லை. எஸ்சிக்யூஎல்ல ஸ்ட்ரக்சர் கேள்வி என்றால் ஸ்டெப்ஸின் படி எழுதணும். ஆனால் இது ஷார்ட்டாக செய்யணுன்னாங்க ஃபாஸ்ட்டாக டைமுக்கு. அதால் ஃபைவ் ஆர் தடை நாலு தரம் இருக்கிறபடியாக ஃபைவ் ஆர் பை ஃபோர்ன்றது இவ்வளவு திண்டையும்.
என்ன விளைவு தடை, அதாவது ஈக்குவலன்ட் ரெசிஸ்டண்ட்டாக இருக்க போகுது. ஆகவே இந்த சர்க்கிட் இன்னும் சுருங்கி சின்னனா வந்துட்டு பாருங்க. இப்போ இருக்கிற சர்க்கிட் இவ்வளவு தான். இதில் ஐ என்ற மின்னோட்டம் காண சொல்லி கிடக்கு. இப்போ பாருங்க, இதில் இருக்கிற அழுத்த வேறுபாடு ஒன்பது வோல்ட், இதில் ஒரு ஆர் தடை இருக்குது, இதில் ஃபைவ் ஆர் பை ஃபோர்ன்ற தடை தொடராக இருக்குது. ஆகவே இதுக்கு ரெண்டுக்கும் விளைவு என்னென்று வரும், கூட்டோணும் ஃபைவ் ஆர் பை ஃபோர், ஏன் இது ரெண்டும் தொடரில் இருக்குது, ப்ளஸ் ஆர். ஆகவே என்னென்று வரும், நாளை பொதுவாக போட்டால் five R plus four R, இதை ஃபோர் ஆர் பை ஃபோர்ன்னு போடலாம், வெட்டுப்படும் தானே. ஆகவே நைன் ஆர் பை ஃபோர்ன்றது தான் இந்த சுற்றில் இருக்கிற மொத்த விளைவு தடை. ஆகவே இந்த தடையை இணைச்சிட்டு இதில் போட்டு விட போகிறேன். நைன் ஆர் பை ஃபோர்ன்ற தடை தான் இதில் இருக்கு. இந்த மொத்த சுற்றுலையும் இருக்கிற தடையை நான் சுருக்கி நைன் ஆர் பை ஃபோர் கொண்டு வந்துட்டேன். அது இந்த பேட்டரி ஒன்பது வோல்ட் இருக்குது. இப்போ எங்களுக்கு தெரியும் என்ன, ஓமின் விதியில் we equal IR. இதில் இருக்கிற அழுத்த வேறுபாடு நைன் வோல்ட், இதில் மின்னோட்டம் தான் கேள்வி, தடை தெரியும் நைன் ஆர் பை ஃபோர். ஆகவே ஐ எவ்வளவு, ஒன்பதும் ஒன்பதும் வெட்டுப்பற்றும், இது இங்கே போச்சுதுன்னு சொல்லி சொன்னால் ஃபோர் பை ஆறுன்னு சொல்லி வரும். இதுதான் இந்த பேட்டரியிலேருந்து வெளிக்கிட்டு ஓடுற மின்னோட்டமாக இருக்க போகுது. வெறும் கம்பி இணைச்சதால இந்த சுற்றில் ஏதாவது மாற்றம் ஏற்படுமா இல்லையான்னு பார்த்துட்டு அந்த வெறும் கம்பிகளை நீக்கிட்டு ஈஸியாக வளமையாக செய்கிற போல செய்தாலே எங்களுக்கு நாலின் கீழ் ஆறுன்ற மின்னோட்டம் வரும். இது இங்கே நாலாவது விடையாக இருக்குது.